BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தான். இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து பாருங்க, இந்த அமைப்பு ஏறக்குறைய 18 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதே மாதிரி அமைப்பு இப்ப வந்திருக்கு. அது என்னங்கம்மா அமைப்பு அப்படின்னு கேக்குறீங்களா, சிம்மத்துல கேதுவோட செவ்வாய். இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம். அவரு கடகத்துல இருந்தாரு. நீர் ராசியை விட்டு வெளியேறி நெருப்பு ராசிக்கு வராரு. நெருப்பு ராசிக்கு வரும்போது செவ்வாயினோட குணாதிசயங்கள் இயற்கையாவே மேம்படுறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒண்ணுங்க. இந்த செவ்வாய் கேது இணைவு சிம்மத்துல என்ன மாதிரி பலன்களை தரப்போகுது பார்த்துடலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, லார்ட் ஆஃப் 1 and 6, அதாவது சுயஸ்தானத்துக்கும் அதிபன் செவ்வாய். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஓகேங்களா? செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் நீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப வந்து பாருங்க, 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல கேதுவோட உட்கார்ந்துட்டு இருக்கான். பொதுவா தொழில் ஸ்தானத்துல ஒரு கேது அப்படிங்கிறது இந்த ராகு கேது அந்நிய நாட்டு கிரகம் அப்படின்னே சொல்லுவாங்க. காரணம் என்ன, அவங்க வந்து பாருங்க சர்ப கிரகம், சாயா கிரகம், பாம்பு கிரகம், பாப கிரகம் இப்படி நிறைய சொன்னாலும் அவங்களுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. அது என்ன அப்படின்னா அந்நிய நாட்டு கிரகம். ஒரு ஜாதகத்துல ராகுவும் கேதுவும் சூப்பர் டூப்பர் பொசிஷன்ல, முக்கியமா இந்த 10 11 இந்த மாதிரிலாம் உட்காந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து பாருங்க கடல் தாண்டி வெளிநாட்டுல போய் இன்டர்நேஷனல் கரன்சிஸ கையாளுவாங்க. அப்படிப்பட்ட பிராப்தம் அவங்களுக்கு இயற்கையாவே அமைஞ்சிடும். புரியுதுங்களா? அப்ப இப்ப 10ஆம் பாவத்துல வந்து கேது, அதோட வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு நல்ல பிளஸ்ங்க. தொழில ஒரு மேன்மை, முன்னேற்றம். நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் ஃபாரின் போறதுக்கு வாய்ப்பு உண்டு. எங்க எங்களுக்கு அஷ்டமத்து குருவாச்சுங்க. ஆமா, அஷ்டமத்து குரு தான். ஆனா சனி நல்லா இருக்காரு இல்லைங்களா? அப்ப நிறைய பேர் வந்து பாருங்க இந்த செவ்வாய் கேது இணைவுல ஃபாரின் போவீங்க. இல்ல ஃபாரின் கொலாபரேட்டட் கன்சர்ன்ல வேலையே கிடைக்கலங்க, அப்புறம் எங்க ஃபாரின் போறது? வேலையே வந்து பாருங்க ஒரு ஃபாரின் கொலாபரேட்டட் கன்சர்ன்ல கிடைக்கலாம். இல்ல ரொம்ப நாளா ஒரே இடத்துல வேலை செய்யறாங்க, அவங்க வேலை நிமித்தமா நீங்க ஃபாரின் போகலாம். இல்ல எங்களுக்கு நாங்களே கொஞ்சம் ஹைஃபை பர்சனாலிட்டிங்க, அப்ப வந்து பாருங்க நீங்க டூருக்கு ஃபாரின் போகலாம். அந்த மாதிரி அமைப்புல இந்த 45 நாளுக்கு நிறைய பேருக்கு இருக்கு. ஓகேங்களா? நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில மேன்மை, முன்னேற்றம் அப்படின்றது வரும். தொழில நல்ல எக்ஸ்பென்ஷன் வரும், நல்ல டெவலப்மெண்ட் அப்படின்றது வரும். ஆன் the whole சொல்லணும் அப்படின்னா பாசிட்டிவ் அப்படின்னே வரும். பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். நடுவுல நடுவுல இந்த 45 நாள்ல கொஞ்சம் இம்பேலன்சஸ் இருக்குங்க. பொதுவாவே விருச்சிகம் இம்பேலன்சஸ் இல்லாம விருச்சிகம் கிடையாது. மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாம விருச்சிகம் கிடையாது. காதல் தோல்வி இல்லாம விருச்சிகம் கிடையாது. ஏமாற்றம் இல்லாத விருச்சிகம் கிடையாது. நோய்வாய்ப்படாத விருச்சிகம் கிடையாது. ஆனா இது அத்தனையும் விருச்சிகத்துக்கு நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதெல்லாம் வந்துச்சுன்னா தான் விருச்சிகம் பீக்ல போகும். இதெல்லாம் இல்லைன்னா விருச்சிகம் கம்முன்னு இருக்கும். புரியுதுங்களா?
இதெல்லாம் நம்மளுக்கு வர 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 விருச்சிகத்துக்குள்ள இருக்க அந்த ஃபயர் வெளியே வந்துரும். உள்ள இருக்க சிங்கம் வெளியே வந்து அவங்க வந்து ஆக்ட் ஆக ஆரம்பிச்சுடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க சிகரத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கு அவங்களுக்கு இது எல்லாமே தேவை. இதெல்லாமே வந்து விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். சோ விருச்சிகராசி அன்பர்கள், நீங்க ரொம்ப தோல்வியில, கஷ்டத்துல, ஏமாற்றத்துல துவண்டு போயிருக்கீங்களா? கவலையப்படாதீங்க. இன்னைக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு துவள்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா பீக்ல போவீங்க அப்படின்றது யாராலையும் மறுக்கப்படாத, மாற்ற முடியாத ஒரு உண்மை. மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, மாத்தவும் முடியாது விருச்சிகத்தினோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் நடக்கும். பட் அட்லாஸ்ட் நீங்க கண்டிப்பா ஷைன் ஆவீங்க, கண்டிப்பா பெரிய ஆள் ஆவீங்க. அப்ப இந்த 45 நாளும் அந்த இம்பேலன்சஸ் வந்து வந்து போகும் தான். புரியுதுங்க? அது மனதளவுல இம்பேலன்சஸா இருக்கலாம், ஒரு ஆப்போசிட் பிளஸும் மைனஸும் கலந்த உணர்வுகளா இருக்கலாம், இல்ல உடல் அளவுல இருக்கலாம், ஏதோ ஒண்ணு, இல்ல எக்கனாமிக்கலி இருக்கலாம், பட் ஏதோ ஒண்ணு. அதே மாதிரி பாருங்க, விருச்சிகம் இந்த ஒரு 45 நாள் அரசாங்கம் சார்ந்த ஏதாவது தொழில் நீங்க செய்யறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் ஹானஸ்டி அப்படின்றத மெயின்டைன் பண்ணிக்கோங்க. விருச்சிகம் எப்பயுமே these peoples are very honest. செவ்வாய் ஆதிக்கம் ஹானஸ்டான பர்சனாலிட்டிஸ் தான். பட் இருந்தாலும் கொஞ்சம் சொல்றேன், அதுல கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து விருச்சிகம் எங்களுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்காங்க, ஹெல்த்ல கொஞ்சம் கான்சியஸா இருங்க. ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் தான், பட் பியாண்ட் that நல்லா சாப்பிடுங்க. ஒரு டைம் அலாட் பண்ணிக்கோங்க. Time to eat, time to sleep, time to work அப்படின்ற மாதிரி அலாட் பண்ணிட்டு செய்யுங்க. சரிங்க. எங்களுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா விருச்சிகம் எப்பயுமே உங்களுக்கு முருகன் தாங்க. முருகன் காலை கெட்டியமா புடிச்சுக்கோங்க. பொதுவா செவ்வாய் உங்க ஜாதகத்துல சுய ஜாதகத்துல நல்லா இருந்தாலும் முருகன் காலை புடிச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் நிறைய நல்லது பண்ணுவான். கெட்டு போனாலும் முருகன் காலை புடிங்க, செவ்வாய் உங்களை கெடுக்கவே மாட்டான். புரியுதுங்களா? செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி உங்கள்ட்ட செவ்வாயை தான் நீங்க ஆக்டிவேட் பண்ணணும். சோ முருக வழிபாடு அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். முடியும் அப்படின்னா இந்த 45 நாள்ல ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா முருகனோட அறுபடை வீடுல ஏதாவது ஒரு வீடு போயிட்டு வாங்க. முடியும் அப்படின்னா அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா குரு அஷ்டமத்து குருவா இருக்கிறதுனால என்ன பண்ணுங்க, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் போயிட்டு வர்றது கூட வியாழக்கிழமை அங்க இருக்க மாதிரி போகணும். ஆனா உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு அதெல்லாம் முடியாது. உங்களுக்கு என்னைக்கு சாத்தியமோ, பௌர்ணமி எப்ப போயிடாதீங்க, பயங்கர ரஷ் இருக்கு. உங்களுக்கு என்னைக்கு சாத்தியமோ ஒரு முறை திருச்செந்தூர் முருகன் பூஜா மூர்த்தியை போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.